ஆத்ம நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிவராத்திரியினோட தியான முறை. அப்போது சிவராத்திரிக்குன்னே ஸ்பெஷலாக ஒரு தியானம் இருக்குது. ஓகே, இதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போது இந்த மகத்தான ஒரு நாள், அதை விட மிக மிக மகத்தான ஒரு நாள்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு நூற்றி நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய மகா சிவராத்திரி இது. இது வந்து மற்ற சிவராத்திரி மாதிரி இல்லை, அதை விட பல மடங்கு பவர்ஃபுல்லானது. ஓகேங்களா? இப்போது இந்த நாளோட விசேஷம் சொல்லிட்டேன், அந்த தியான முறையில் இருக்கக்கூடிய ஸ்பெஷலும் சொல்லிட்டேன் இல்லையா? இதுக்கு முன்னாடி நீங்கள் ரெண்டு கதைகளையும் கேட்கணும். இதுக்கு முன்னாடி நான் ரெண்டு கதைகளை வந்து போட்டிருக்கேன். அதன் மூலிமா குண்டலினி எப்படி மேலே ஏற்றுறதுன்னு போ போட்டிருக்கேன். ஸோ அது ரெண்டும் நீங்கள் ரொம்ப கிளியராக பொறுமையாக கேட்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம காலையில் ஒரு நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்களா? புதன்கிழமை காலையில் ஒரு ஆறு மணிக்குள்ளே நார்மல் தியானத்தை முடிச்சுடுங்க. அதுக்கப்புறம் நைட்டு ஒரு பன்னெண்டு மணி பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மூணு மணி வரைக்கும் தியானம் பீக் டைம் சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் தியானம் பண்ணலனாலும் ஒரு ப்ரோ ஒரு விஷயமும் இல்லை. ஆனால் இந்த டைம் தியானம் பண்ணியே ஆகணும். அப்போது இந்த பன்னெண்டுலேருந்து மூணுன்றது நீங்கள் வேக்கிங் டைம். அந்த டைம் மூச்சுட்டு இருக்கணும், முது தண்டு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த ஒரு கான்செப்டை ஞாபகம் வச்சுக்கிட்டோம். ஓகேங்களா? அப்போ தியான முறையில் என்னென்னா, மூலாதாரத்துலேருந்து அநாகதம் வரைக்கும் நம்ம ட்ராவல் பண்ணுறதா நம்ம விஷுவலைஸ் பண்ணணும். அங்கங்கே ஒரு ப்ரெஸ் கொடுக்கணும், அங்கங்கே ஒரு மூச்சை வந்து நித் நிப்பாட்டி வைக்கணும். இது நான் சொல்லியிருக்கேன், அந்த க அந்த இதில் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போ வந்து ஆல்டர்னேட்டிவ், அதுக்கு ஆப்போசிட்டிவாக பண்ணணும். அதாவது சிவன் வந்து பார்வதியை பார்க்க வரார், சிவன் வந்து பார்வதியை மணக்க வராரு அப்படின்றது தான் சிவராத்திரியோட மெயினான கதை. அப்படின்றப்போ பார்வதின்றவங்க மூலாதாரத்தில் இருக்காங்க, சிவன்ன்றவர் துரியாதீதத்திலேருந்து இருக்கார். அப்போ துரியாதீதத்திலிருந்து பார்வதியை பார்க்க வராரு. பார்வதியை பார்க்க வர்றதுன்றது உங்களுக்கே ஒரு கற்பனையை உருவாக்கிக்கங்க. அதாவது ஒரு பெண் வீட்டை வந்து பார்க்கணும் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு வந்து அவங்க தகப்பனார்லாம் வந்து பார்ப்பாங்க. தகப்பனார் சிவனுக்கு இல்லை. அப்போ அவங்களோட சொந்த பந்தங்கள் வந்து ஃபஸ்ட்டு பொண்ணை பார்த்துட்டு போவாங்க, பெண்ணு பிடிச்சிருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி மேலே போயிட்டு இப்போ மாப்பிள்ளையார் சொல்லுவாங்க, கலந்து பேசிட்டு ஒரு திருப்பி ஒரு கை நனைக்கிற ஃபங்க்ஷன் இருக்குது. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, கதையாக நீங்கள் கற்பனை பண்ணி இதை பண்ணணும். இதோட முக்கியத்துவம் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த இதில் சொல்கிறேன். ஓகேங்களா? இதை வந்து கண்டினியூ ப்ராசஸ் சாஸ்திரத்துலேருந்து, அதாவது துரியாதீதத்துலேருந்து மூலாதாரத்துக்கு வர்றதும் போகிறதும் வர்றதும் போகிறதும் பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும், அதாவது மூணு மணி வரைக்கும் பண்ணணும்.
கண்டினியூவாக பண்ணுமானா கண்டினியூ இல்லை, அதுக்கும் பிரேக் கிடைக்கும். இதில் வந்து ஒரு கால் மணி நேரம் இல்லை ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கோங்க. அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி அலாரம் செட் பண்ணுங்கள். அதுக்குள்ளே முடிச்சிடணும். எத்தனை ரவுண்டு முடியுதோ முடிச்சிடணும். ஓகேங்களா? திருப்பி ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு கால் மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துங்க. ஜஸ்ட் வாக்கிங் தான், தூங்கக்கூடாது, ஜஸ்ட் வாக்கிங். திருப்பி வந்து நீங்கள் அதையே ஸ்டார்ட் பண்ணணும். அதையே ஸ்டார்ட் பண்ணணும். கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அந்த ப்ரொசீஜர் பண்ணணும். அதாவது சிவனுடைய சொந்த பந்தங்கள் வராங்க, பார்வதியை பார்க்குறாங்க, போகிறாங்க. திருப்பி சிவனுடைய அடியார்கள் வராங்க, நந்திகள்லாம் வர்றாங்க, நந்தி மற்ற அடியார்கள்லாம் சிவன் அடியார்கள்லாம் வராங்க, பூத கணங்கள் வராங்க, வந்து பார்க்குறாங்க, வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் சிவனே வராரு. சிவனே வந்து அந்த இடத்துல பார்வதி மாதாவை பார்க்குறாரு. அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, மணக்கிறாங்க. பார்வதி மாதாவை கைலாசத்துக்கே கூப்பிட்டு போகிறாங்க. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் ஒரு ஒரு சக்கரங்களாக சக்கரங்களை அவங்க வந்து வர சொல்ல அங்கங்கே அவங்களுக்கு வந்து ஆரத்தி எடுக்கிறதும், அங்கங்கே அவங்களுக்கு வந்து ஒரு விசேஷமான கவனிப்பு கொடுக்குறதும் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து மேல் மேல் நோக்கி கைலாசத்துக்கு போகிறதா நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். நீங்கள் இது எப்படி பண்ணுறீங்கன்றது உங்கள் கையில் தான் இருக்குது. இது எதிரிலேருந்து நம்ம தீட்சை கொடுக்கும்போது நம்ம இதை பொறுமையாக சொல்லுவோம். ஆனால் இதை வந்து இன்றைக்கி ஏன் இது நம்ம உங்களுக்கு போடுற இந்த விஷயத்தனா, இதில் இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இன்றைக்கி நீங்கள் இந்த விஷயத்தை கண்டினியூவாக இந்த ப்ராசஸை மூணு மணி வரைக்கும் பண்ணிட்டீங்க அப்படின்னா பல சித்துகள் வாய்க்கப்பெறலாம். பல சித்துகள்ன்றது பஞ்சபூதங்களின் கண்ட்ரோல் உங்கள் கையில் கிடைக்கும். எந்த வித அதாவது தண்ணியை மூவ் பண்ணணுமா, இல்லை தண்ணி மூலிமா நீங்கள் ஒருத்தருக்கு ஆசீர்வாதம் பண்ணணுமா, காற்றை வர வைக்கணுமா, எது வேணால் நீங்கள் பண்ணலாம். ஆனால் இதுக்கு இந்த பயிற்சி வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றத கவனத்தில் வச்சுங்க. கடைசியாக நீங்கள் கைலாசத்தில் போயிட்டு சிவனோடைய சிவனுடைய கண் கடைசியாக நீங்கள் சேர்றதா, அதாவது அவங்க அந்த இடத்துல இருக்கிறதா, சிவனும் பார்வதியும் கைலாசத்துக்கு வந்ததா நீங்கள் கற்பனை பண்ணிக்கங்க. ஓகேங்களா? இந்த ப்ராசஸ் இதோடு முடிஞ்சது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் டீப் பிரெத் எடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் தியானத்தை கலைக்கலாம். இதுக்குள்ளே உங்களுக்கு பலவிதமான காட்சிகள்லாம் தெரிய ஆரம்பிக்கும், பலவிதமான உணர்வுகள் வர ஆரம்பிக்கும். எல்லாத்தையும் எழுதுங்க, ஒரு ஒரு விஷயத்தையும் எழுதணும். எழுத எழுத தான் உங்களுக்கு வந்து இத்தனை விதமான காட்சிகள் சாதாரணமாக தெரியலாம். அது உங்களுக்கு பத்து வருஷத்துக்கு அப்புறம் கூட அதோட விடை தெரியலாம். அந்த காட்சிக்கான விடையை வந்து பத்து வருஷத்துக்கு அப்புறம் கூட தெரியலாம். எனக்கு தெரிஞ்சிருக்கு இது மாதிரிலாம். அதனால் எல்லாத்தையும் எழுதுங்க. ஓகேங்களா? நன்றி.